வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பண்டிகை காலங்கள் நெருங்குவதால் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மேலும் அதிகரிக்கலாம் அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அதனால் அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தங்கம் வாங்குறதுக்கு இதுதான் சரியான நேரம், இப்போயே தங்கம் வாங்கிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் தங்கத்தோட விலை உலக நிலவர பதட்டமான சூழ்நிலை காலமாக மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் தங்கம் வாங்குறது இப்போ சேஃப்னு வந்து நம்மளுக்கு நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் 24 கிராம் தங்கத்தோட விலை 7,489 இருந்தது. 16 ரூபாய் விலை உயர்ந்து 7,505 இருக்குது. 8 கிராம் 59,912 இருந்தது. 128 ரூபாய் விலை உயர்ந்து 60,040 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை 10 கிராமோட விலை 74,890 இருந்தது. 160 ரூபாய் விலை உயர்ந்து 75,050 ரூபாவாக இருக்குது. இதே வேளை 100 கிராமோட விலை 7,48,900 இருந்தது. 1,600 ரூபாய் விலை உயர்ந்து 7,50,500 இருக்குது. இது மேலும் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. 62,000லேருந்து 58,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை 22 தங்கம் ஒரு கிராம் 6,865 இருந்தது. 15 ரூபாய் விலை உயர்ந்து 6,880 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 54,920 இருந்தது. 120 ரூபாய் விலை உயர்ந்து 55,040 காணப்படுது. 10 கிராம் 68,650 இருந்தது. 150 ரூபாய் விலை உயர்ந்து 68,800 காணப்படுது. இதே வேளை 100 கிராமோட விலை 6,86,500 காணப்பட்டது. ஒரே நாளில் 1,500 ரூபாய் விலை உயர்ந்து 6,88,000 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 8 கிராம் ஏற்றம் சரிவு தான் இருக்கும் போது 8 கிராமோட விலை மேலும் 57,550லேருந்து நம்மளுக்கு 51,650 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலையில் தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். 18 கேரட் தங்கத்தோட ஒரு கிராம் விலை 5,623 இருந்தது. 12 ரூபாய் விலை உயர்ந்து 5,635 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 44,984 இருந்தது. 96 ரூபாய் விலை உயர்ந்து 45,080 ரூபாய் காணப்படுது. 10 கிராம் 56,230 காணப்பட்டது. 120 ரூபாய் விலை உயர்ந்து 56,350 காணப்படுது. 100 கிராம் 5,62,300 இருந்தது. 1,200 ரூபாய் விலை உயர்ந்து 5,63,500 ரூபாயாக காணப்படுது. அதே போல் இந்திய பங்குச்சந்தை உயர்வு தங்கம் வெள்ளியின் விலைக்கு எதிராகவே அமைந்துள்ளது. தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த பங்கான கெசன்ட்ரா ரயில்வே நிறுவனத்தின் பங்குகள் கடந்த வர்த்தகத்தில் சுமார் 5% உயர்ந்து ரூபாய் 14 ரூபாய் 73 பைசாவில் முடிந்துள்ளது. கடந்த 3 வர்த்தக அமர்வுகளில் இந்த பங்குகள் அதன் பங்குதாரருக்கு 16% லாபத்தை கொடுத்துள்ளது. இது ஒரு மல்டி பேக்கர் பங்காக மாறியுள்ளது. இதன் சொத்து மதிப்பு நமக்கு 623 கோடியாக உள்ளது.